அப்ப சிபிஐ வச்சுதான் விஜய கண்ட்ரோல்ல வைப்பாங்க. அதனால விஜய் வந்து வசமா சிக்கிக்குவாரு, ரொம்ப தேவையில்லாம ஆட மாட்டாரு பொது வெளியில. இன்னொன்னு, சிபிஐ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இதுவரை எடுத்துட்டு போன எந்த கேஸுக்குள்ளயும் பெருசா தமிழ்நாடு தப்பு பண்ணிருச்சுன்னு சொல்ல முடியல. பல கேச பாதியில விட்டுட்டு போயிருக்கு. உங்களுக்கு தஞ்சாவூர் மாணவியினுடைய தற்கொலை வழக்கு இருக்குல்ல, இதே உண்மை கண்டறியும் குழு வந்தது, குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் வந்தது, இப்படி எல்லாமே வந்து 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 போனாங்க. இதே மாதிரிதான் வீடியோ ஆடியோ அத்து இதுன்னு எல்லாம் வந்துச்சு. சரியா? எல்லாம் வந்த பிறகுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம நாற்பதுக்கு நாற்பது அடிச்சோம், அது வேற கதை. எல்லாம் வந்துட்டு போய் சிபிஐ இந்த வழக்கை எடுத்த பிறகு அங்க எந்த விதமான மதமாற்றத்திற்கான ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு இந்த வழக்கை சிபிஐ கை கைவிடுது. உங்களுக்கு புரியுதா? அப்ப அவன் சிஎம் சொல்றாரு, ஏய் எந்த வழக்கையும் நாம சரியா கையாளுறோம், நம்ம கரெக்டா அரசினுடைய வேலை செய்யறோம். இதுவரை நம்முடைய ஆட்சியில, இந்த ஆட்சியில ஸ்டாலின் ஆட்சியில சிபிஐ கொண்டு போன அத்தனை வழக்குலையும் மண்டிட்டு தான் நின்றுருக்கு. அதனால அந்த கவலையும் நமக்கு தேவையில்லை. இந்த வழக்குலையும் நம்ம தெளிவா வேலை பார்த்திருக்கோம், மக்களோட மக்களா நம்ம நின்றுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், அஜய் ரஸ்தோகி அவர் தான் வந்து சிபிஐ விசாரணையை கண்காணிக்க போகிற ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி. இப்ப அஜய் ரஸ்தோகி தான் இதை கண்காணிப்பாருன்னா நீதிமன்றம் கண்காணிக்கும் போது வருஷ கணக்குல கிடப்புல போட முடியாது கேஸ. அப்ப எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமா முடிப்பாங்க. அப்ப நமக்கு வேகமா முடிஞ்சிச்சுன்னா அதுல உண்மை வெளிவரும். அதுல உண்மை என்ன வெளிவரும்? நீ ஏயா கூட்டத்தை கூட்டின, ஏயா ஏழு மணி நேரம் கழிச்சு போன, மூணு டு பத்து தான் நாங்கள் வாங்கி இருக்கிறோம், நீ காடை காட்டலாம், பன்னெண்டரைக்கு வான்னு சொல்லி ஏயா உன் பொதுச் செயலாளர் பிரஸ் மீட் நடத்தினாருன்னு கேள்வி வைப்பாங்கல்ல. அவ்வளவு முட்டாள்களா நம்ம. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அஸ்ராக்கருக்கு வந்து நிறைய தொகுத்துட்டாரு.